அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்த நெய்வேலி வடபாதி அந்த பகுதியை சார்ந்த நமது வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் போராளி, கழகத்தின் ஆருயிர் தம்பி, கழக தோழர் அன்பு இளவல் சந்தோஷ் அவர்களின் இறப்புக்கு எங்களால் நேரில் செல்ல முடியாத காரணத்தாலும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக தம்பியின் நினைவை நாங்கள் நினைப்பதோடு தம்பியின் இந்த இறப்பு செய்தி கேட்டு மிகவும் வருத்தமடைந்தோம். தம்பியோட இந்த இறப்பு செய்தி எங்களோட இதயத்தில் பாய்ந்த ஈட்டிகளாக இருந்தது. அகால மரணமடைந்த தம்பி சந்தோஷ் அவர்கள் யாரையும் மரியாதையோடு பேசக்கூடிய நல்ல மனிதன். ஒரு நான் இதுவரைக்கும் கழகத்தில் இருந்து எந்த ஒரு மீட்டிங்காக இருந்தாலும் சரி, கூட்டங்களாக இருந்தாலும் சரி, ஆலோசனை கூட்டங்களாக இருந்தாலும் சரி, பொதுக்கூட்டங்களாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே நான் தம்பியை பார்த்துருக்கேன். தலைவருக்கு பக்க பலமாக அங்கே இருப்பார். தம்பியை பார்த்தோன்னே வாங்க அண்ணே அப்படின்ற ஒரு மரி மரியாதையோடு அன்போடு அழைக்கக்கூடிய எனது ஆருயிர் தம்பி சந்தோஷ் அவர்கள் மரணம் அடைந்த செய்தி கேட்டு நாங்கள் ரொம்ப வருத்தப்பட்டோம். எங்களோட இந்த த இந்த தருணத்துல எங்களோட இதய அஞ்சலியை நாங்க தம்பிக்கு காணிக்கையாக்க கடமைப்பட்டிருக்கோம். சமூகத்திற்காக உழைத்த ஒவ்வொரு தோழர்களும் இங்கு இந்த சமூகத்தின் சொத்தாக ஒவ்வொரு மனங்களிலும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு தம்பிக்கு எனது இறுதி மரியாதையை, வீர வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.